அழகிய அசுரன் AI, அதாவது Artificial Intelligence. அறிவுலகின் அடுத்த பாய்ச்சல் அத்துமீற ஆசைப்படும் ஒரு அழகிய அசுரனுக்கு உரியது. அவன் அல்லது அதன் பெயர் செயற்கை நுண்ணறிவு. நல்ல காலமோ கெட்ட காலமோ நவம்பர் 2022இல் ChatGPT என்ற செயற்கை நுண்ணறிவு கருவி பயன்பாட்டு தளத்துக்கு வந்த பிறகு AI என்ற அழகிய அசுரன் நமது வாழ்க்கையின் சகல பரிமாணங்களையும் அடியோடு மாற்றியமைக்க உள்ளதை நம்மால் காணவும் களிக்கவும் இயலும். இது அரச மரத்தைச் சுற்றி வந்த உடனே அடி வயிற்றில் கை வைத்து பார்த்து குழந்தை எதுவும் குவா குவா என்று கத்துகிறதா என்று அறிய துடிக்கும் ஒரு அபலை பெண் ஒருத்தியின் ஆர்வக் கோளாறு போன்றதல்ல. இதற்கான முயற்சிகள் பல காலமாக எடுக்கப்பட்டு வந்தது நமக்கு தெரியும். கடந்த 10 ஆண்டுகளில் டிஜிட்டல் வடிவில் கணினிகளின் சேமிப்பில் இருந்த தகவல்களை எல்லாம் உள்வாங்கி செரித்து எது கேட்டாலும் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் பதில் கூற இயலும் என்ற தாறுமாறான தன்னம்பிக்கை பெற்ற பின்தான் இவை வெளி உலகில் பிரவேசம் செய்திருக்கின்றன. அதற்காக அறிவு ஜீவி என்றெல்லாம் ChatGPTயை புகழ வேண்டாம். கொஞ்சம் எடக்கு மடக்காக கேள்வி கேட்டாலே வருந்துகிறேன் என்று சொல்லி வாயை மூடி மௌனிக்க முயற்சிக்கும் பயந்தாங்கொல்லிகளே இவை. சில சமயங்களில் எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் போல் தப்பும் தவறுமாக பிதற்றவும் செய்யலாம். இவற்றுக்கு ஹாலுசினேஷன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். மனிதர்களிலும் இது போல தெரியாத விஷயத்தில் மூக்கை நுழைத்து உண்மைக்கு மாறாக உளறும் போலி அறிவுஜீவிகள் உண்டே. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த கதையை எடுத்துக்கொள்வோம். ஒரு நாடோடி ஓவியன் சாலையில் ஒரு அற்புதமான ஓவியம் ஒன்றை வரைந்தான். நாகரீக மனிதன் ஒருவனை வண்ணங்களால் சித்தரித்திருந்தான் ஓவியன். அழகான காலணிகள், மிடுக்கான அங்கி, அற்புதமான தொப்பி என்று செல்வந்தனின் சிறப்பான குறியீடுகள் சித்தரிப்பில் மிளிர்ந்தன. அந்த சித்திரத்தை வழிப்போக்கர்கள் எல்லாம் கூடி நின்று பார்த்தார்கள், ரசித்தார்கள். சில்லறைகளை சித்திரத்தில் வீசவும் செய்தார்கள். அவர்களில் ஒருவன் ஓவியனை அழைத்து, ஏம்பா, படத்திலே மனுஷன் கால்ல போட்டிருக்கிற ஷூ ரொம்ப பெருசா இருக்கே என்றான். அதற்கு அந்த ஓவியன் பதில் சொல்லாமல் எதிர்கேள்வி கேட்டான். ஐயா, நீங்கள் யார்? வழிப்போக்கன், நான் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி என்றான். ஓவியன், அப்படியா, ரொம்ப நல்லது, நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்றான். அப்படி சொன்னதோடு நின்றுவிடாமல் தான் வரைந்த ஓவியத்தின் காலணியை வண்ணப் பூச்சிகளை கொண்டு சரிப்படுத்தி அளவுகளை குறைத்து மீண்டும் வரையத் தொடங்கினான். வழிப்போக்கன் முகத்தில் திருப்தியும் பெருமிதமும் ஒரு கணம் முகாமிட்டன. ஆனால் அடுத்த கணம், ஏம்பா என்று ஓவியனை விழித்தான். என்ன என்று எரிச்சல் பட்டான் ஓவியன். படத்தில் தொப்பியும் கொஞ்சம் சின்னதா தெரியுது. ஐயா, நீங்க செருப்போட நிறுத்திக்கிறது நல்லது. தொப்பி சரியில்லைன்னு ஏதாவது தொப்பிக்காரன் வந்து சொன்னா மட்டுமே சரி செய்வேன் என்றான் வெடுக்கென்று. இந்த கதையோட கண்டினியூட்டி நம்ம பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.